அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து 9th சோசியலில் இருக்கிற எக்கனாமிக்ஸ் லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை அப்படின்ற ஒரு லெசன். இது வந்து எந்த டாபிக் சிலபஸில் எந்த டாபிக் கீழே கவர் ஆகுது அப்படின்னா தேசிய வருவாய் அப்படின்னு நமக்கு எக்கனாமிக்ஸில் கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். அதுக்கு முன்னே இருக்கிற இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் பார்த்தோம், 11th economics பார்த்தோம். அடுத்து ஐந்தாண்டு திட்டம் 11th economics பார்த்தோம். திட்டக்குழு நிதி ஆயோக் இதுக்கு வந்து 12th economics பார்த்தோம். இப்போ அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னா வருவாய் ஆதாரங்கள்னு இருக்குது. அதான் வருவாய் ஆதாரங்கள் அப்படின்னு இருக்குது. அந்த டாபிக் கீழே இருக்கிறதுக்கு தான் இந்த லெசன் வந்து பார்க்க போகிறோம். இந்த வருவாய் ஆதாரம் அப்படின்றதுக்கு 9th ஒரு லெசன், 10th ஒரு லெசன், 12th ஒரு லெசன் படிக்கணும். அந்த 12th இருக்கிறதுல முக்கியமானது மட்டும் பார்க்கலாம். 9த்தும் 10த்தும் வந்து நம்ம நல்லா படிக்கலாம். ஓகே, இதில் பாருங்கள், இது நான் வச்சுருக்க லெசன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கு வந்து இந்த டேம் புக் வந்து வச்சுருக்கேன். First term, second term, third term அப்படின்னு இருக்கிற புக்கு. ஏன்னா இதில் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுக்காக நான் இந்த புக்கை வச்சுருக்கேன். ஸோ இந்த புக்கு இல்லாதவங்க ஃபுல் டேர்ம் புக்கு வச்சுருக்கவங்க நீங்கள் அதிலே எழுதிக்கங்க. எக்ஸ்ட்ரா சில ஏதாவது சொன்னேன் அப்படின்னா நீங்கள் அதை எழுதிக்கங்க. புக்கு இல்லை அந்த இது என்ன எடிஷன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்லிட்டேன், அட்வான்ஸாக சொல்லிட்டேன். ஓகேவா? இது வந்து டேம் புக். ஃபஸ்ட்டு நமக்கு ரொம்ப முக்கியமானது பார்க்கலாம். ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் என்பது தான் பொருளாதார மேம்பாடு. ஒரு நாட்டின் பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது தான் பொருளாதார மேம்பாடு. முக்கியம் இல்லை, அது ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பொருளாதார மேம்பாட்டிற்கான குறியீடு எதெல்லாம் வச்சு இந்த பொருளாதாரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நிகர நாட்டு உற்பத்தி 1, தனிநபர் வருமானம் 2, வாங்கும் திறன் சமநிலை, மனித மேம்பாட்டு குறியீடு, இது எல்லாமே தான் முதன்மை குறியீடுகளாக உள்ளது. எதற்காக அப்படின்னா பொருளாதாரத்தை கணக்கிடுவதற்கு. ஓகே, இதில் பாருங்கள் G8 நாடுகள். ஸோ இது வந்து நமக்கு அந்த ஃபுல் டேர்ம் புக்கில் வந்து இருக்காது. ஸோ அதுக்காக தான் நான் இந்த புக்கு வந்து எடுத்திருக்கேன். G8 நாடுகள் இது முக்கியம். G8 நாடுகளில் எந்தெந்த நாடுகள் இருக்காங்கன்னா இங்கிலாந்து, ரஷ்யா. ஏன்னா இது போல் ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க, இல்லாத நாடு எது அப்படின்னு ஒரு நாட்டை வந்து வைக்கிறாங்க. சார்க் கூட்டமைப்பாக இருக்கட்டும், G8ஆக இருக்கட்டும், பிரிக்ஸாக இருக்கட்டும், ஒரு நாடு இல்லாத ஒரு நாடை வந்து சேர்த்து சொல்கிறாங்க, ஆப்ஷனில் வைக்கிறாங்க. பொருந்தாதது எது அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. ஓகே, G8 நாடுகள் வந்து UK, England, Russia, Canada, French, America, Italy, Japan, Germany. இந்த 8 நாடுகள் தான் G8 நாடுகள்.
ஒரு 2-3 டைம்ஸ் படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஞாபகம் வந்துடும். England, Russia, Canada, French, America, Italy, Japan, Germany. Italy, Japan, Germany. அடுத்தது பாருங்கள், சார்க் நாடுகள். இது ஒரு 8 நாடு இருக்கும். ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூடான், இந்தியா, மாலத்தீவு, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை. பார்க்கும்போதே தெரியுது இது எல்லாமே என்னது? தெற்காசிய நாடு. இது எல்லாமே தெற்காசிய நாடு. ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூடான். மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். மாலத்தீவு, நேபாளம், பாகிஸ்தான், இலங்கை, இது எல்லாமே வந்து சார்க் நாடுகள். ஓகே. ஒரு நாட்டின் புவியியல் எல்லைக்குள் குறிப்பிட்ட காலத்திற்குள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு தான் என்னது? மதிப்பு தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, GDP. ஒரு ஆண்டில் நாட்டின் புவியியல் எல்லைக்குள், அந்த குறிப்பிட்ட புவியியல் எல்லைக்குள் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பு தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அடுத்தது நிகர நாட்டு உற்பத்தி. நிகர நாட்டு உற்பத்தி தேசிய வருவாய் உற்பத்தியின் உண்மையான அளவு. நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்றது தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுகிறது. தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவு எது அப்படின்னா இது ஒரு முக்கியமான கொஸ்டின். நிகர நாட்டு உற்பத்தி. ஒரு நாட்டு வருமானம், இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அந்த நிகர நாட்டு உற்பத்தியை நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிகர நாட்டு உற்பத்தி நாட்டு வருமானம் எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்தது என்ன அப்படின்னா தனிநபர் வருமானமே. தனிநபர் வருமானம் உயர்வு எப்போதும் உண்மையான உற்பத்தி உயர்வு என்று பொருள்படும். தனிநபர் வருமானமே நாட்டின் மேம்பாட்டை அளவிடும் சிறந்த குறியீடு. தனிநபர் வருமானமே நாட்டின் மேம்பாட்டை அளவிடும் சிறந்த குறியீடு. அடுத்தது நாட்டின், இது முக்கியமானது இல்லை. அடுத்து தலா வருமானம் பார்க்கலாம். இது கொஞ்சம் முக்கியமான ஒன்று. என்ன அப்படின்னா தலா வருமானம். நாட்டின் தலா வருமானத்தை 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க, அங்கேயும் பார்க்கலாம். நாட்டின் தலா வருமானத்தை கணக்கிட மொத்த வருமானத்தை மக்கள் தொகையால் வகுக்கணும். தலா வருமானம் ஈக்குவல் மேலே வந்து மொத்த வருவாய் டிவைடட் பை கீழே மொத்த மக்கள் தொகை. மொத்த மக்கள் தொகையால் வகுத்தோம் அப்படின்னா தலா வருமானம் கிடைக்கும். அதை தான் அங்கே கொடுத்துருக்காங்க. அனைத்து நாடுகளின் தனிநபர் வருமானத்தின் கணக்கீடுகள் சர்வதேச அளவில் அமெரிக்க டாலரில் மட்டும்தான் கணக்கிடப்படும். தலா வருமானம் பார்த்தோம் அப்படின்னா எதில் கணக்கிடப்படுகிறது அப்படின்னா அமெரிக்க டாலரில் மட்டும்தான் கணக்கிடப்படுகிறது. அடுத்தது வாங்கும் திறன் சமநிலை. வாங்கும் திறன் சமநிலை இதில் வந்து இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக வந்து இருக்குது.
சமீபத்தில் வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உள்ளது. முதலிடம் சீனா, இரண்டாவது இடம் அமெரிக்கா. இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க. வாங்கும் திறன் சமநிலையில் இந்தியா மூன்றாவது இடம், முதலிடம் வந்து சைனா, ரெண்டாவது இடம் வந்து அமெரிக்கா, இரண்டாவது இடம் அமெரிக்கா. அடுத்தது மனிதவள மேம்பாட்டு குறியீடு. ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு மனித வளம் தான் அவசியம். நம்ம தான் அந்த மனித வளம். உற்பத்தி துறையில் பயன்படக்கூடிய மனித வளங்களை கொண்டிருக்கும் மக்களையே மனித வளம் என்ற சொல் குறிக்கிறது. மனிதவள மேம்பாடு என்பது மனிதனின் உடல் திறன், சுகாதார திறன்களை கல்வி மூலம் மேம்படுத்துவது. கல்வி மூலம் மேம்படுத்துவது. மனித வளத்தில் கல்வி மற்றும் உடல் நலத்தில் செய்யப்படும் முதலீடு பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வரும் வருவாய். மனித வளத்தில் முக்கியமானது என்ன? கல்வியும் உடல் நலம் தான். கல்வியும் தேவை, உடல் நலமும் தேவை. அது எதிர்கால வருவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ மனிதவள மேம்பாடு குறியீடு என்றால் என்ன? குறியீடு எண் அப்படின்றது முக்கியமாக ஆயுள் காலம், ஆயுள் காலம் அவசியம். அடுத்தது சராசரி கல்வி, வயது வந்தோர் கல்வி அறிவு, அதான் ஃபஸ்ட்டு ஆயுள் காலம். அடுத்து கல்வி, வாழ்க்கை தரம், வருவாய். அந்த வாழ்க்கை தரத்தில் வருவாய் தான் வரும். இந்தியாவில் மனித வளங்களின் வளர்ச்சிக்கு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் பொறுப்பானது. மனித வளங்களின் வளர்ச்சிக்கு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் பொறுப்பானது. இதோட தலைமையிடம் டெல்லி, டெல்லி சாஸ்திரி பவனில் உள்ளது. சாஸ்திரி பவனில் உள்ளது. எது அப்படின்னா மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம், மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். ஓகே, இப்போ இந்தியாவோட அந்த மனித வளர்ச்சி குறியீடு என்பது சமூகத்தின் மக்கள் அனைவரின் ஒட்டுமொத்த மேம்பாட்டை குறிக்கிறது. இந்தியாவோட மனிதவள மேம்பாட்டு குறியீடு 2015 எவ்வளோ அப்படின்னா 0.0 to 1 தான். மனிதவள குறியீடு 0 to 1 வரைய தான் கணக்கிடப்படும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா 2015 0.624, 0.624 இந்தியாவோட மனிதவள குறியீடு மதிப்பு 0 to 1 தான் கணக்கிடுவாங்க. அடுத்தது பாருங்க, இந்த மனித வளர்ச்சி அறிக்கையை தயாரிப்பது ஐநா, ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்டத்தால் உலகின் மனித வளர்ச்சி அறிக்கை தயாரிக்கப்படுகிறது, தயாரித்து வெளியிடப்படுகிறது. அடுத்தது நிலையான மேம்பாடு அப்படின்னு இருக்கா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒன்று பார்க்கலாம். கல்வி அறிவு. கல்வி அறிவு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தோட கல்வி அறிவு ரொம்ப முக்கியம். அது நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேவா, நிறைய எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின் எக்கனாமிக்ஸ்லேயும் இருக்குது, ஜாகிரஃபிலையும் இருக்குது. கல்வி அறிவு விகிதம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு 80.09.
நமக்கு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா 80.04 இப்படியெல்லாம் வைக்கிறாங்க. நல்லா பாயிண்ட்டுக்கு அப்புறமும் நம்ம நல்லா படிச்சுக்கணும். 0.9. இந்தியா வந்து 74.04. எதில் அப்படின்னா கல்வி அறிவு விகிதத்தில் தமிழ்நாடையும் இந்தியாவையும் பார்த்து வச்சுக்கலாம். இந்தியா வந்து 74.04, நம்ம 80.09. அதிகம் வந்து கேரளா. கல்வி அறிவில் தென் மாநிலங்களில் நம்ம ரெண்டாவது இடம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு கேரளா 94% கல்வி அறிவில். அடுத்தது பாலின சமத்துவம், பாலின விகிதம். பாலின விகிதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு 1000 ஆண்களுக்கு 996 அப்படின்ற விகிதத்தில் அளவில் இருக்கிறோம். ஆனால் இந்தியா பார்த்தீங்கன்னா அப்படின்னா 1000க்கு 1940 அப்படின்னு சில புக்கில் இருக்கும். இந்த புக்கில் 943ன்னு இருக்குது, 943. அடுத்து உயர்கல்வி சேர்க்கை. உயர்கல்வி சேர்க்கை இந்தியாவின் சராசரியை விட நம்ம தான் அதிகம். உயர்கல்வி சேர்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா 24.5 தான் இந்தியா. நம்ம பாருங்கள் 44.3, 44.3 தமிழ்நாடு உயர்கல்வி சேர்க்கையில். தமிழ்நாட்டில் கல்வியறிவு விகிதம் தென் மாநிலங்களில் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு உள்ளது. கேரளா வந்து முதலிடம். இப்போ தான் பார்த்தோம் எவ்வளோ பர்சன்டேஜ், 94% அப்படின்னு பார்த்தோம். அதை தான் அங்கே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டின் கல்வி அறிவு விகிதம் தேசிய சராசரியை விட அதிகம். தேசிய சராசரியை விட அதிகம். ஏன்னா இந்தியா வந்து 74.04 தான், நம்ம வந்து 80.09. தேசிய சராசரியை விட நம்ம தான் வந்து அதிகமாக இருக்கிறோம். அதே மாதிரி உயர்கல்வி சேர்க்கையிலையும் இந்தியாவை விட நம்ம தான் அதிகம். ஏன் அப்படின்னா நம்ம எவ்வளவு உயர்கல்வி சேர்க்கையில் 44.3, பட் இந்தியா பார்த்திங்கன்னா 24.5 தான். சிறந்த இடத்துல தான் வந்து தமிழ்நாடு வந்து இருக்குது. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது இந்த சுற்றுச்சூழல் பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகே, அது வேண்டாம். புதுப்பிக்கத்தக்க வளம், புதுப்பிக்க இயலாத வளம், இது ரொம்ப முக்கியம் இல்லை. அடுத்தது போயிடலாம். இது அவங்களே டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துட்டாங்க. புதுப்பிக்கத்தக்க வளங்கள் மற்றும் மாசற்ற மற்றும் சுற்றுச்சூழல் நலன் காக்கிறது. புதுப்பிக்கத்தக்க வளங்கள் சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. புதுப்பிக்கத்தக்க வளங்கள் புதுப்பிப்பதற்கான குறுகிய நேரம் தான், டக்கு டக்குன்னு திரும்ப திரும்ப வந்து புதுப்பிக்கலாம். எடுத்துக்காட்டு சூரிய சக்தி, காற்று சக்தி, நீர், மரம், காகிதம். இதுவே புதுப்பிக்க இயலாத வளங்கள் பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு மாசுபடுத்தும், சுற்றுச்சூழலை சேதப்படுத்தும். புதுப்பிக்க இயலாத வளங்கள் அந்த வளம் வந்து திரும்ப அதை எடுக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பல நூற்றாண்டு வந்து ஆகிடும். எடுத்துக்காட்டு உலோகங்கள், கண்ணாடி, புதைப்படிவ எரிபொருள், அதான் நிலக்கரி, பெட்ரோல், இயற்கை எரிவாயு, டீசல், இதெல்லாம் புதுப்பிக்க இயலாத வளங்கள். மரபு சாரா வளங்களை பயன்படுத்துதல், அதே தான். இந்தியாவில் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய அனல் மின்சாரம், இது எல்லாமே வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அனல் மின்சாரம் இது எல்லாத்துலேயுமே இருந்து அனல் மின் நிலையம் அது எல்லாத்துலேயுமே இருந்து என்ன பண்ணுறாங்க, மின்சாரம் தயாரிக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. ஏன்னா அனல் மின் நிலையத்தில் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்பட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. இந்தியாவில் சூரிய சக்தி. இந்தியாவில் சூரிய சக்தி என்பது சூரிய ஒளி மூலம் மின்சக்தி நேரடியாக சூரிய ஒளியின் மின்னழுத்த செல்கள் மூலம் உற்பத்தி செய்து பயன்படுத்தப்படுகிறது. சூரிய ஒளி தகடுகள் சூரிய ஒளியை மின்சக்தியாக மாற்ற சூரிய ஒளியை வேதிவினைக்கு உட்படுத்தி, என்ன வினை அப்படின்னா அந்த சூரிய ஒளியை வேதிவினைக்கு உட்படுத்தி மின் ஆற்றலாக மாற்றும். சூரிய மின் தகடு அமைப்பின் மூலம் வீடுகள் மற்றும் அலுவலகத்துக்கு தேவையான மின்சாரத்தை தயாரிக்க முடியும். ஸோ இப்போ சமீபத்தில் கூட 2024 சூரியோதயா திட்டம், பிரதமரின் சூரியோதயா திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, அந்த சோலார் பேனல் அது வந்து வீட்டின் மேலே வந்து வைக்கிறது. அது வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மானியம் வந்து வழங்குவாங்க. அதுதான். சரி, ஓகே. தமிழ்நாடு அதிக அளவில் சூரிய மின் தகடு அமைப்பு கொண்ட மாநிலமாக உள்ளது. இந்தியாவில் சூரிய மின் சக்தி மூலம் அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யும் மாநில தமிழ்நாடு முதலிடம் அப்படின்ற முன்னிலையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. 2017 ஜூலை 31 நாள் வரை நிறுவப்பட்ட சூரிய அமைப்புகளின் மூலம் பெறப்பட்ட மின்திறன் தமிழ்நாட்டில் 1697 மெகாவாட். அடுத்தது சுற்றுச்சூழல் கொள்கை. சுற்றுச்சூழல் கொள்கை நமக்கு அரசியலமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுச்சூழலுக்கான கொள்கை வந்து சுற்றுச்சூழல் தொடர்பான ஆர்டிகல் விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் 51AG, ஓகேவா. அடுத்தது 48A. இதெல்லாமே காடுகள் பாதுகாப்பை பற்றி சொல்லும் ரெண்டு விதிகள், முக்கியமான ஒரு விதி நோட் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க 58AG கொடுத்துருக்காங்க. இது பக்கத்தில் 48Aவையும் நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே காடுகள் பாதுகாப்பை பற்றி தான் சொல்லும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை. அடுத்தது தேசிய பசுமை, இதில் வந்து நிறையா கொஸ்டின் கேட்குறாங்க. தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் 2010. இது வேறு ஒன்றும் இல்லை. இது என்ன அப்படின்னா இப்போ சுற்றுச்சூழல் சம்மந்தமாக ஒரு பிரச்சனை அப்படின்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் போக முடியாது. ஏன்னா அவங்களுக்கே ஆல்ரெடி நிறையா வேலைப்பளு. அதனால் வந்து சுற்றுச்சூழல் சம்மந்தமான பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் கொண்டு வரப்பட்டது 2010. இந்த சட்டத்தின் கீழே தேசிய பசுமை தீர்ப்பாயம் அமைக்கப்பட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சுற்றுச்சூழல் சம்மந்தமான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. அடுத்தது பல் உயிரின்மை பாதுகாப்பு சட்டம் 2002. சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டமும் 2002 தான். ஓகே. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் நமக்கு தெரியும் 1986. வன பாதுகாப்பு சட்டமும் நமக்கு நல்லாவே தெரியும் 1980. அடுத்து நீர் பாதுகாப்பு சட்டம் 1974, 1974. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 72. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 72. தமிழ்நாட்டின் வளர்ச்சி பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு லைன் முக்கியமான ஒரு லைனாக இருக்கும். அமர்த்தியாசன் வந்து சொல்லியிருப்பார். அவரோட புக்கு அண்ட்ரஸ்ட் அண்ட் க்ளோரி அப்படின்ற ஒரு புக்கு வந்து அவங்களோட தான். அந்த புக்கில் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாடு வந்து குறிப்பிட்ட காலத்தில் வளர்ச்சி அடைந்ததாக சொல்லியிருப்பாங்க.
மேலும் இரண்டு மாநிலத்தோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ என்னென்ன மாநிலம் அப்படின்றது மட்டும் பார்த்து வச்சுக்கலாம். தமிழ்நாடு, கேரளா, ஹிமாச்சல் பிரதேசம், இது மூணு மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. வளர்ச்சி பாதையை பொறுத்தவரை அமர்த்தியாசன் சொன்னது தமிழ்நாடு, கேரளா, ஹிமாச்சல் பிரதேசம் ஆகிய மூன்று மாநிலங்களும் பொதுவான ஒற்றுமை குறுகிய காலத்தில் வளர்ச்சி அடைந்த மாநிலங்களாக இது மூணையும் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்துல ஃபைனலாக புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். மேம்பாடு வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிறது. ஆமாம். மக்கள் அதிக வருவாய், சிறந்த கல்வி, உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து, குறைந்த வறுமை பெறுவார்கள். ஆமாம், மேம்பாடு அப்படின்னாவே இதெல்லாம் குறைந்த வறுமை தானே. ஸோ ரெண்டும் சரி, சரியான விளக்கம். மனித வளம் எனும் சொல் குறிப்பிடுவது ஒட்டுமொத்த மக்களின் திறமை. Fourth option. நாடுகளுக்கு இடையே மேம்பாட்டை ஒப்பிட அவர்களின் மிக முக்கியமான பண்பு வந்து வருவாய் தான். ஒவ்வொரு நாட்டிலையும் எவ்வளோ வருவாய், அந்த மொத்த வருவாயை மொத்த மக்கள் தொகையால் என்ன பண்ணுவாங்கன்னா வகுத்து ஆன்சர் சொல்லுவாங்க. அதான் தலா வருமானம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் அந்த நாட்டோட மேம்பாட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ தேர்ட் கொஸ்டின், வருமானம். தேசிய வருமானத்தின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுவது என்ன அப்படின்னா உண்மை மதிப்பீடு இப்போ தான் நம்ம பார்த்தோம், நிகர தேசிய உற்பத்தி. ஆப்ஷன் சி, நிகர தேசிய உற்பத்தி. டேஸ் வருவாயை தலா வருமானம் என்று அழைக்கிறோம். சராசரி. G8 நாடுகளின் கூட்டமைப்பில் உறுப்பு நாடுகளில் இல்லாதது என்ன? ஓகேவா, இல்லாதது என்ன அப்படின்னா இந்தியா இல்லை, G8ல் இல்லை. சார்க் உறுப்பு நாடுகளில் இல்லாதது என்ன அப்படின்னா சைனா இல்லை. சார்க்கில் வந்து சைனா இல்லை. பாகிஸ்தான், பூடான், நேபாளம், இந்தியா எல்லாமே வந்து இருக்காங்க. Option C. அடுத்து நிகர தேசிய உற்பத்தி என்பது தேசிய உற்பத்தி அளவின் உண்மை மதிப்பீடாக கருதப்படுகிறது. ஆமாம், சரிதான். இது தேசிய வருமானம் எனவும் அழைக்கப்படுகிறது. ரெண்டுமே சரிதான். எந்த ஒரு நாட்டின் மேம்பாட்டிற்கும் மனித வளம் அத்தியாவசியமாக இருக்கிறது. கல்வி மற்றும் மக்கள் நலத்தில் முதலீடு செய்வதன் விளைவாக எதிர்காலத்தில் அதிக பலன் கிடைக்கும். அதுவும் கரெக்ட் தான். ஸோ ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிணாமத்தை எடுத்துக்கொள்வது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. எது இல்லை அப்படின்னா பாலினம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பாலினம் அப்படின்றது எடுத்துக்கொள்ளப்படாது, அது PQLIயில் வரும். உடல் நலம், கல்வி, வருமானம் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்படும். ஆப்ஷன் ஏ. HDIயில் எடுத்துக்கொள்ளப்படாது பாலினம். கல்வி அறிவு பின்வரும் எந்த மாநிலத்தில் தேசிய கல்வி அறிவை விட அதிகமாக இருக்குன்னா நம்ம தான், தமிழ்நாடு. பாலின விகிதம் என்பது 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற விகிதம். Fourth option. இப்போ தான் பார்த்தோம் தமிழ்நாட்டில் எவ்வளோ பாலின விகிதம், இந்தியாவில் எவ்வளோ பாலின விகிதம்னு பார்த்தோம். பரம்பரை ரீதியாக சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது? பரம்பரை ரீதியான சமத்துவம் எதில் வந்து உறுதி செய்யப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
நிலையான மேம்பாடு. நிலையான மேம்பாடு இது ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், 13வது கொஸ்டின். இதை வந்து 2023 ஒரு எக்ஸாமில் இதே ஆப்ஷன், இதே கொஸ்டின், இதே ஆப்ஷன், இதே போல் கேட்டிருக்காங்க. பொருந்தாத ஒன்றை கண்டறிக. சூரியாற்றல், காற்றாற்றல், இயற்கை வாயு, காகிதம் அப்படின்னு இருக்குது. ஸோ அதில் வந்து பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வாயு. இயற்கை வாயு. அடுத்தது இந்தியாவில் அதிகபட்ச சூரிய ஆற்றல் உற்பத்தி செய்யும் மாநிலம் நம்ம தான், தமிழ்நாடு. இதில் வந்து 14க்கு காகிதம் சொல்லலாம். காகிதம் தான் ஆன்சர் வரும். பொருந்தாதது அப்படின்றதுனால காகிதம் சொல்லலாம். பல ஆண்டுகளின் உபயோகத்திற்கு பிறகு தீர்ந்து போகிறது புதுப்பிக்க இயலாத வளம். தீர்ந்து போவது புதுப்பிக்க இயலாத, ஆப்ஷன் சி. லாஸ்ட் கொஸ்டின், அனல் மின் நிலையம் அதிக அளவிலான கார்பன் டை ஆக்சைடு. அடுத்தது பொறுத்துக. மேம்பாடு அது வந்து தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதி. மனித வளம், மனித வளம் அப்படின்றது கல்வி. சூரிய சக்தி புதுப்பிக்கத்தக்க வளம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972.